வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலட்சுமி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஓட்டுநர் உரிமம் அச்சிடுவதில் சேமிக்கப்பட்ட பெருந்தொகை நிதி. நாடு முழுவதுமான விசேட சுற்றி வளைப்பில் 2024 பேர் கைது. ஹோமாகம கொலை, 4 சந்தேக நபர்கள் கைது. அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியில் விபத்து, இரு பாடசாலை மாணவர்கள் உட்பட 5 பேர் காயம். இலங்கையில் 5400க்கும் மேற்பட்ட கணனி குற்ற சம்பவங்கள் பதிவு. மது போதையில் நபர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலயத்திற்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் ஓட்டுநர் உரிமம் அச்சிடும் மென்பொருளை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரூபா 156 மில்லியனால் குறைக்க முடிந்துள்ளதாக அறிவித்துள்ளது. அதன்படி அதற்கான ஒப்பந்தம் கடந்த 13 ஆண்டுகளாக ரூபா 184 மில்லியனுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். எனினும் முறையான டெண்டர் செயல்முறைக்கு பிறகு ரூபாய் 28 மில்லியனுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஓட்டுநர் அடையாள அட்டைகளுக்கான டெண்டரை குறைந்த விலையில் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதுவரையில் 8 லட்சம் ஓட்டுநர் அடையாள அட்டைகள் கோரப்பட்டுள்ளதாக அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் மற்றும் குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்வதற்காக போலீசாரால் போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படைகள் இணைந்து நடாத்திய தேடுதல் நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக 2024 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையில் 7100க்கும் மேற்பட்ட போலீசார், விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படை உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த தேடுதல் நடவடிக்கையில் 25,671 நபர்கள், 10,360 வாகனங்கள் மற்றும் 7,833 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டன.
இதன் விளைவாக போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக 1504 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விசேட சோதனைகளின் போது நேரடி குற்றங்களில் ஈடுபட்ட 22 நபர்களும் பல்வேறு குற்றங்களுக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 520 நபர்களும் கைது செய்யப்பட்டனர். ஜூலை 18 முதல் 24 வரையிலான வாரத்தில் சிறிய, நடுத்தர மற்றும் பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளில் போலீசார் 2 கிலோகிராமுக்கு மேல் ஐஸ், சுமார் 1 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 300 கிராம் மற்றும் 82 கிலோகிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். ஹோமாகம பகுதியில் கழுத்தை நெரித்து ஒருவரை கொலை செய்து சடலத்தை கிளை வீதியில் வீசிய கொடூர சம்பவம் தொடர்பாக 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஜூலை 10ஆம் தேதி நடந்த இக்குற்றம் தொடர்பில் நேற்றிரவு மாதம்பெட்டிய கிரேன் பாஸ் பகுதிகளில் நடத்திய சோதனையின் போது நுகேகொட குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சந்தேக நபர்களை கைது செய்தனர். கொழும்பு 14 மற்றும் 15 பகுதிகளைச் சேர்ந்த 18 தொடக்கம் 24 வயதுடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த நபர் பயணித்த கார் கேகாலை மாவனெல்ல வீதியில் மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக ஹோமாகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியில் 2வது மைல்கல் பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இரு பாடசாலை மாணவர்கள் 5 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பஸ் மற்றும் ஹெப் வாகனம் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது ஹெப் வாகனத்தின் சாரதியும் பஸ்ஸில் பயணித்த நால்வரும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் பாடசாலை மாணவர்கள் இருவரும் ஆசிரியை ஒருவரும் காயப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் சைபர் தாக்குதல்கள் அதிகரித்து வரும் ஒரு தீவிரமான பிரச்சினையாக மாறி வருகின்றன. இதன்படி 2025ஆம் ஆண்டில் 5400க்கும் மேற்பட்ட கணனி குற்றச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் பெரும்பாலான குற்றங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் மற்றும் டிக்டாக் போன்ற சமூக ஊடக தளங்களை உள்ளடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 90 விதமான குற்றங்கள் ஃபேஸ்புக்குடன் இணைக்கப்பட்டுள்ளன. கணிசமான எண்ணிக்கையில் செயற்கை நுண்ணறிவு கருவிகளின் தவறான பயன்பாடும் இந்த குற்றங்களில் அடங்கியுள்ளன. பொதுவாக சைபர் குற்றங்களின்படி தரவு திருட்டு, மோசடி மற்றும் இணைய நிதி மோசடி ஆகியவை இடம்பெறுகின்றன. இந்த நிலையில் இலங்கையில் 70 லட்சத்துக்கும் அதிகமான இணைய பயனர்கள், அதுவும் சுமார் 90 வீதமானோர் சமூக ஊடகங்களுடன் தொடர்பு கொண்டுள்ளனர். இதனால் இணைய சுரண்டலுக்கான ஆபத்து அதிகமாகவே உள்ளது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பயனர்கள் கடவுச்சொற்களை ஒருபோதும் பகிர வேண்டாம் என்றும் சமூக ஊடக கணக்குகளில் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என்றும் இலங்கையின் கணனி அவசர சேவை பிரிவு அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த பேட்ரிக்லே ஜோபாஸ் என்பவர் நேற்று இரவு அளவுக்கு அதிகமாக மதுபானம் அருந்தி தவறான முடிவெடுத்து தூக்கில் தொங்கி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றிரவு மதுபானம் அருந்திவிட்டு வீட்டுக்கு வந்து உணவு உண்ட பின்னர் உறங்கியுள்ளார். இந்த நிலையில் அதிகாலை 4:15 மணியளவில் அவர் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். உடனடியாக அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் உறுதிப்படுத்தினர். சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். அளவுக்கு அதிகமாக மதுபானம் அருந்தியதால் தன்னிலை மறந்து இவர் உயிரை மாய்த்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.